ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி மார்கழி மாதத்தோட பதினோராவது நாள் பூஜைங்க. காலையில் நான் ஒரு ஃபோர் தேர்ட்டி போல் எந்திரிச்சேன். எந்திரிக்கவே முடியல. தூக்கம்னா தூக்கம், அவ்வளோ சுகமான தூக்கம். அந்த தூக்கத்தை அடிச்சுக்க எதுவுமே இல்லை. இருந்தாலும் நான் கண்டிப்பாக பூஜைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நானாக என்னை பூஸ்டப் பண்ணிவிட்டு எந்திரிச்சு வந்து கதவு திறந்து பார்த்தா இந்த மாதிரி இருக்குது. மழை பெய்யுது. சென்னையில் காலையிலே மழை பெஞ்சுது இல்லைங்களா? அதனால தான் இந்த வீடியோ கூட எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு மழை, நல்ல சத்தத்தோடவே மழை பெஞ்சுது. எப்படிடா நம்ம கோவிலுக்கு போகிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். பட் என்ன பண்ணேன்னா, அந்த விஷயத்தை தள்ளி வச்சுட்டு இன்றைக்கி காலையில் நம்ம எந்திரிச்சிட்டோம், நம்ம வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்னு சொல்லிவிட்டு நான் எந்திரிச்சு என்னோடய வேலைகளை எல்லாத்தையும் குளித்து முடித்து வந்து அதுக்கப்புறம் வாசல் தெளித்தேன். வாசலில் தெளிக்க வேண்டியதே இல்லை. ஏன்னா அந்த வராண்டாவில் மழை தண்ணி வந்து சாரல் வரும் இல்லையா, அதுலேயே இருந்தது. அதிலே மாப்பு நனைச்சி அப்படியே தொடச்சிட்டேன். இந்த அரிசி மாவில் போடுறதுனால பாருங்கள், நல்லா ஈரம் காயாதவே கோலம் போட்டுட்டேன் நேற்றுக்கு. அந்த கோலம் வந்து நல்லா அழுத்தி தொடச்ச பிறகு தான் போச்சு. அவ்வளோ ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிது இந்த அரிசி மாவோட கோலம் மாவு கலந்து போடுறோம் இல்லையா, அந்த மாவு. அப்புறம் ஓரளவுக்கு நல்லா டைட்டாக வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். கோலம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எட்டி பார்த்தா கொஞ்சம் தூறல் வந்து நின்று இருந்தது. ஓகே, எப்படியாவது நம்ம கோவிலுக்கு போயிடணும் அப்படின்னு முடிவோடு அடுத்த கட்டத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்ம ஒரு செயலை செய்யணும்னு நினச்சி முடிவு பண்ணிவிடுவோம். இன்றைக்கி இந்த செயல் செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆனால் ஏதாவது ஒரு இடையூறு வந்துடும். யாராவது நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, நம்ம அந்த நேரத்தில் டென்ஷன் ஆகிடுவோம். அப்புறம் ஆ போனால் போது போ அப்படின்னு தள்ளி வச்சுருவோம். ஆனால் இதனால் நஷ்டப்பட போகிறது யார் தெரியுமா? நம்ம தான். அந்த செயல் வந்து நமக்காக வெயிட் பண்ணாது. அந்த வேலை யாரோ எங்கேயோ ஒருத்தர் செஞ்சுருப்பாங்க. இப்போ அந்த மாதிரி தான் நான் வந்து கடவுளே நான் கண்டிப்பாக கோவிலுக்கு போயே ஆகணும். நேற்றுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, தொடர்ந்து நம்ம ஒரு விஷயத்த ஒரு வாரம் செஞ்சுட்டா போதும், அதுக்கப்புறம் எந்த தடையும் வரும், வந்தாலும் அதை தவிர்த்துட்டு நம்ம போகணும்னு சொன்னேன். அதே மாதிரி தான் இன்றைக்கி எனக்கு நடந்துச்சு. நான் நினச்சிருந்தா இழுத்து போத்திட்டு தூங்கிட்டுருக்கலாம், மழை தானே பெய்யுது எதுக்கு கோவிலுக்கு போகணும் அப்படின்னு. ஆனால் நான் விடுற மாதிரி இல்லை. என்னோட அந்த ஒரு நம்பிக்கை, எப்படியோ நடந்து போனால் லேட் ஆகும் கோவிலுக்கு, நான் போகிற ரெகுலராக போகிற கோவிலுக்கு எப்படியும் ஆட்டோ பிடிச்சாவது போயிடலான்னு பார்த்தாலும் ஆட்டோ வந்து மழை டைமில் கிடைக்காது, எனக்கே தெரியும். பட் இருந்தாலும் எப்படியாவது நம்ம வேலையை நம்ம செஞ்சுன்ற முடிவோடு தான் நான் வந்து இந்த வேலையை செய்ய ஆரம்பித்தேன். அதை நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நமக்கு வந்து எத்தனையோ இடையூறுகள் வரும், ஆனாலும் நம்மளோட முழு முயற்சியில் அந்த தன்னம்பிக்கையோடு அதை தொடர்ந்து போனோம்னாக்கா நமக்கு வெற்றி கண்டிப்பாக வந்துடும். அது வந்து என் விஷயத்தில் இன்றைக்கி காலையில் கடவுள் வச்ச ஒரு டெஸ்ட்டு கூட சொல்லலாம். ஏன்னா மழை பெஞ்சுதுன்னா நான் வந்து வரேனா இல்லையா அப்படின்னு கூட கடவுள் யோசிச்சிருக்கலாம். நடந்து கூட போயிடலாம். ஆனால் நனைஞ்சிட்டு நம்ம ஒரு ஒன் ஹவர் கோவில்கிட்ட இருக்க வேண்டியது இருக்கும். அப்போ ஈரத்தோடு நம்மளால் நிற்க முடியாது. அதுக்கப்புறம் அதுக்கு அது நனைஞ்ச உடம்போடு நம்ம கோயிலுள்ள போய் நின்னோம்னாக்கா அதுக்கப்புறம் ஹெல்த் இஷ்யூஸ்லாம் வந்தால் அடுத்தது வந்து நம்ம கண்டினியூ பண்ண முடியாது. அதனால் கொஞ்சம் யோசனை பண்ணி கடவுள் ப்ரே பண்ணிக்கிட்டேன், கடவுளே நான் கண்டிப்பாக வீட்டில் விளக்கேற்றி முடிச்சுட்டு கோவிலுக்கு வந்தே ஆகணும், நான் இந்த தடவை நல்லா ஸ்ட்ராங்காக ரெடி ஆகிட்ருக்கேன், என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், நான் வந்து ஒன் ஹவர் எனக்கு போகிற ஒரு பத்து நிமிஷமாவது மழை இல்லாமல் இருந்தால் கூட போதும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். காட் கிஃப்டாக சொன்னால் நம்ப மாட்டீங்க, கண்டிப்பாக அதுக்கப்புறம் மழை நின்றுடுச்சு. சுத்தமாக நிற்கலை, லைட்டாக தூறலாக தான் இருந்து நம்ம போகிற அளவுக்கு மழை இருந்தது. அந்த தூறலோடு நான் போய் சேர்ந்துட்டேன் கோவிலில். அதுக்கப்புறம் அங்கே பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பிரசாதம் வாங்கிட்டு வெளியில் வந்தால் மழையே இல்லை. அதுக்கப்புறம் மழையே பெய்யலை இன்றைக்கி ஃபுல்லாகவே. இப்போ இந்த வீடியோ வந்து நான் வந்து ஒரு ஆறு மணிக்கு பேசிகிட்ருக்கேன், அது நிறையுமே வந்து மழையே வரல. எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம உண்மையான பக்தியோடு இருந்தோம்னாக்கா ஏதாவது ஒரு வகையில் நமக்கு அது நமக்கேற்ற மாதிரி அந்த சூழ்நிலைகள் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம் நம்மளோட நம்பிக்கை, நம்மளோட முழு முயற்சி, நம்மளோட அந்த முடிச்சிடுவோன்ற அந்த அந்த விஷயம், அந்த அது ஒரு அதை விடக்கூடாது, நூலளவில் அதில் வந்து பின்வாங்கக்கூடாது. அப்படி தான் நான் இன்ன வரைக்கும் சொல்கிறேன். இன்றைக்கி வீடியோ பேசும்போது கூட சொல்கிறேன், நாளைக்கு நான் வீடியோ பேசி போடுவேன்னா நம்ம கையில் இல்லை, எல்லாம் கடவுள் கையில் தான் இருக்குது. அவர் முடிவு பண்ணால் மட்டும்தான் நம்ம அந்த சொல்லுவாங்கள்ல, அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அப்படின்னு, அவ அவர் கூப்பிட்டா மட்டும்தான் நம்ம அந்த கோவிலுக்கே போக முடியும். அந்த மாதிரி அது வந்து இன்றைக்கி வந்து நல்ல எனக்கு கண்டிப்பாக நடந்துருச்சு. இப்போது கோலம் போட்டாச்சு, நீ அடுத்து விளக்கேற்றிடலாம். யாருக்கெல்லாம் என்னோடய வீடியோ பிடிச்சிருக்குன்னு ஒரு லைக் போட்டு சொல்லுங்கள். எல்லோரும் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோலாம் நம்ம பண்ணலாம். இப்போ இந்த ஒரு மாதத்துக்கு வந்து இந்த மார்கழி பூஜை விளக்கேற்றுற வீடியோ தான் வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோ வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணி விடுங்க, உடனே என்னால் போட முடியாது. இந்த பூஜை வீடியோலாம் முடிஞ்ச பிறகு நீங்கள் கேட்குற ஒவ்வொரு வீடியோவாக நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து சாமந்தி பூ வாங்கிட்டு வந்தாங்க, நல்லா பெருசு பெருசாக இருந்ததுங்க. இப்போது இந்த சீசன்னா என்னன்னு தெரில, நல்லா பெரிய பூவாகவே கிடச்சிது. இந்த ரோஸ் வந்து காம்பு எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரவுண்டாக வைங்களா, ரொம்ப அழகாக இருக்கும் கோலத்தில். இப்போ எண்ணெய் வேறு தீந்துடுச்சு, வாங்கிட்டு வரணும். இன்றைக்கி வாங்கிட்டு வந்தால் தான் நாளைக்கு விளக்கேற்ற முடியும். வாங்கணும்னு நினைக்கிறேன்றனால மறந்து மறந்து போய்ட்றேன். அப்புறம் என்ன பேசலான்னா, அந்த நேற்று வந்து கோயில் மணி பற்றி பேசியிருந்தேன். யாரெல்லாம் அதை நோட் பண்ணிங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அதை நான் சொல்லுவேன் இல்லையா, அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க.
அந்த பூஜை தட்டு, அந்த ஆர்த்தி காட்டுற தட்டு, அந்த என்ன சொல்கிறது, ரைட்டில் வந்து ஆர்த்தி தட்டு வச்சுருப்போம். இந்த சைடில் மணி அடிப்போம் லெஃப்ட்டு கையில். அப்போ இந்த கை வந்து இப்படி ஷேக் பண்ணுறதோ, லெஃப்ட் ஹேண்டு வந்து ஷேக் பண்ணுறதோ, இந்த ஆர்த்தி காட்டுற வந்து இந்த ரவுண்டாக இருக்கும் ரைட் ஹேண்டு. அப்போது இது ரெண்டுத்துக்கும் சம்மந்தப்படுத்தும் போது நம்மளோட பிரெயின் வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் ஒரு யோகாசனம், யோகாவில் ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த மணி அடிக்கிறது, மணிக்காகவே இவ்வளோ விஷயம் இருக்குதுன்னும் போது, இப்போது மணியை பற்றி பேச வரும்போது தான் நம்ம ஒவ்வொரு விஷயமா அதோட லிங்க் ஆகி நம்ம பேசுகிறோம். இந்த மாதிரி தான் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நமக்கு வரும். அதை வந்து நம்ம தான் இதுக்கு இதுதான் இருக்கும் அப்படின்னு புரிஞ்சு நம்ம வந்து கடவுளை கைப்பிடிச்சிட்டோம்னாக்கா அவர் நம்மளை விடவே மாட்டார். ஆனால் நம்பிக்கையோடு இருங்க. இப்போ விளக்கேற்றிட்டோம். இப்போ உள்ளே போய் ஆண்டாளுக்கு விளக்கேற்றிடலாம். இப்போ இது இந்த கோலம் வந்து விளக்கு அணை லைட்டை அணைச்சிட்டு பார்த்த பிறகு இந்த அளவுக்கு இருக்குது. அப்புறம் என்னோடய வீடியோ வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா கம் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோ வரும். இனி அடுத்தடுத்து வந்து அனுமன் ஜெயந்தி வருது. அந்த வீடியோ வேணும்னா போட்டு விட்டுடலாம். அனுமன் ஜெயந்திக்கு நான் காலையிலே வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டேன். இப்பயும் டெய்லியும் போயிட்டு தான் இருக்கேன் மார்கழி மாதத்தில். அதுக்கப்புறம் அனுமன் ஜெயந்தி அன்றைக்கி காலையில் போயிடணும். ஏன்னா அதுக்கப்புறம் கூட்டம் வந்துடும். கண்டிப்பாக அனுமன் ஜெயந்தி அன்றைக்கி நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக போகணும். ஒவ்வொரு மாதத்தில் வர ஒவ்வொரு விசேஷ நாட்களுக்கும் வேலையை முடிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. எப்படியோ நடந்து போகிறீங்களா, எப்படியோ ஒன்று அந்தந்த நாளில் அந்தந்த கடவுளுக்கு உண்டான அட்டண்டன்ஸை போட்டு வந்துடணும். அதுதான் என்னோடய பெரிய சக்ஸஸ்ன்னு சொல்லுவேன். நமக்கு வரம் கிடைக்கிது, நமக்கு தேவையானது கிடைக்கிது, கிடைக்கலன்றது விஷயமே கிடையாது. வீட்டில் வேலையை முடிச்சுட்டு அனுமன் ஜெயந்தி, சிவராத்திரி, பிரதோஷம், இந்த மாதிரி என்னென்ன விசேஷ நாட்கள் வருதோ அத்தனை நாட்கள்லேயும் நம்ம முன்னோர்கள் சொன்ன மாதிரி கோவிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. நம்ம வந்து அர்ச்சனை பண்ணணும், பூ கொடுக்கணும், தட்டில் காசு போடணும், தேங்காய் உடைக்கணும், இந்த மாதிரி எந்த ஒரு இஷ்யூஸும் தேவையில்லை. நான்லாம் எதுவும் பண்ணுறதே இல்லை. அவங்கவுங்களால முடிஞ்சதை பண்ணலாம். நான் அதான் சொல்கிறேன், அனுமன் ஜெயந்தி அன்றைக்கி கண்டிப்பாக ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்கள். நமக்கு ஏதாவது ஒரு வகையில் எப்பயாவது தேவைப்பட்ட நேரத்தில் நமக்கு அவர் உதவி பண்ணுவார். இப்பயே நமக்கு நடக்கணும், இதை வேண்டிக்கிட்டு வந்துட்டேன், அடுத்த அனுமன் ஜெயந்திக்குள்ளே எனக்கு நடந்தே ஆகணும் அப்படிலாம் யோசிக்கக்கூடாது. நம்ம வேலைன்னா நம்ம மனுஷனாக இருக்கோம், அவர் கடவுளாக இருக்கார். நம்ம போயிட்டு பார்த்துட்டு வந்துடுவோம். அதுக்குண்டான பலனை அவர் கண்டிப்பாக கொடுப்பார். கொடுக்க மாட்டேன்னு யார், மனுஷங்க தான் ஒரு உதவி செஞ்சால் திருப்பி அவங்களுக்கு திருப்பி உதவி செய்யணும்னு அவங்களுக்கு எண்ணமே வருதோ வரலையோ, ஆனால் கடவுள் நம்ம கொடுக்குற எந்த ஒரு பிரார்த்தனையும் அவர் செய்ய மாட்டேன்னு சொல்ல மாட்டார், கண்டிப்பாக செய்வார். ஆனால் நாம் போகணும், அவங்கள தேடி போகணும். அனுமன் ஜெயந்திக்கு கண்டிப்பாக ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சின்ன கோவிலாக இருந்தால் கூட போயிட்டு வாங்க. போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வாங்க. முடிஞ்சால் பத்து ரூபாய்க்கு துளசி வாங்கி கொடுங்க. இல்லைன்னா வ கையெடுத்து கும்பிட்டு வந்துடலாம். என் நிலமை இவ்வளோ தான், இது மாறினா நான் மாறுவேன், நான் நிறைய செய்வேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வந்துடுங்க.
ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்காக வரும். இதோட நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். நாளைக்கு மழை இல்லாமல் இருக்கணும். இருந்தாலும் நான் முயற்சி செஞ்சு போயிட்டு வந்து வீடியோ வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேன். இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. Okay, bye, thank you.